அப்ப முதலாளி நீங்க இல்லையா?
முதலாளி யாருக்கு தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். அநேகமா என்னல இருந்து ஆயிரம் நினைக்கிறேன். வரட்டா?
தம்பி?
என்ன
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஒரு விசிட்டிங் கார்டு முதலாளியோடது கொடுத்துட்டா.
விசிட்டிங் கார்டு வருமா? ஓஹோ, ஆமா. அது என்ன அரிசி?
அது பிரியாணி அரிசி.
அத அப்புறமா வாங்கிக்கிறேன். இந்த கார்டை பத்திரமா வச்சுட்டு அப்பப்ப உங்களுக்கே போன் பண்ணிக்கங்க.
சரி.
அப்புறம் பச்சை சட்டை பாவக்காய் மறந்துடக்கூடாது.
சரி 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 சரி.
சீனா வைத்தியம். ஓகே
பையன் நல்ல பையனா தான் இருப்பான் போல இருக்கு. நம்ம காடு அடிய போட்டான் ஐயா.
பாக்கி மறக்காம கொண்டு வந்து கொடுத்துறேன்.
சரிக்கா.
இந்தா.
அக்கா அக்கா, அண்ணன் இன்னைக்கு சாம்பிள்ல நிறைய அரிசி தேய்ச்சிட்டா இருக்கா.
கொடு.
இந்தாங்க.
இந்தா, இது எந்தெந்த மூட்டைன்னு பார்த்தே போட்டுரு.
சரிக்கா. எப்படிக்கா அவ்வளவு ஒரு திறமைசாலியை கண்டுபிடிச்சியா?
என்னது திறமைசாலியா? ஐயோ போடா தடியா தடியா. எங்க அப்பா ஒரு பெரிய மளிகை கடை வச்சிருந்தாரு. அவர்கிட்ட வந்து அரிசி சாம்பிள் பக்கம் வந்தாரு இந்த மனுஷன். கடைசியில என்ன சாம்பிள் பாத்துட்டாரு. இந்த விஷயம் தெரிஞ்ச எங்க அப்பா எங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்காம அடிச்சு துரத்தி விட்டாரு. என் தலையெழுத்து வர்ற வழியிலே ஒரு கோயில வச்சு தலையை கட்டி குடுத்தனம் நடத்த கூட ஒரு வீடு இல்லாம இதோ இந்த கடையிலே வச்சு குடுத்தனம் நடத்திட்டு இருக்காரு.
மல்லியா, நான் கொடுத்து விட்ட அரிசி பூரா வந்துருச்சா? இன்னைக்கு சாமியில் அரிசி எல்லா கடையிலும் சமத்தா வாங்கியாச்சு.
குடியாச்சுண்ணே.
இனிமேல் சாமியில் கம்மின்னு எவன்டாச்சும் போய் கேட்டோம்னா என்னைய சாமியில் பாத்துருவாங்க. ஆகையினால இருக்கிற அரிசியை வச்சு பெரிய கடையாக்கி அதை டெவலப் பண்ணி ஹோல்சேல் வியாபாரி ஆகி உங்க ஒப்பே அரிசி மண்டியோட பெரிய மண்டி ஆக்குறதாண்டியா லட்சியம்.
நீங்க ஒரு மனுஷன், இது ஒரு
ஏண்டி?
அண்ணா வணக்கண்ணே.
அட வாங்கண்ணே, என்னென்ன வேணும்?
ஒரு 250 மூட்டை அரிசி வேணாண்ணே.
250 மூட்டையா?
ஆமாண்ணே.
எப்ப வேணும்?
இப்ப வேண்டாண்ணே, அடுத்த மாசம்.
அடுத்த மாசம்.
ஆமாண்ணே ஆமா.
அப்ப இப்ப என்னென்ன வேணும்?
இப்ப எல்லா அரிசிலையும் ஒவ்வொரு கிலோ சாம்பிள் வேணாண்ணே.
ஒவ்வொரு கிலோ அரிசி சாம்பிள்.
ஆமாண்ணே
இத பூரா முதலாளி வேண்டாம் சொல்லிருப்பாரு.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
முதலாளி நம்மளை பத்தி வெளியில எதுவும் விசாரிச்சீங்களா?
ஆஹா, அப்படிலாம் ஒண்ணும் விசாரிக்கலண்ணே.
அப்ப வாங்க சாம்பிள் கொடுத்துருவோமா?
இல்லண்ணே.
எவ்வளவு அழகா பணம் பண்ணி வந்திருக்காரு.
அப்ப சாம்பிள் நிறைய கொடுங்க.
ஏண்டா பிக்கா, அதே 250 மூட்டை அரிசி, ஒவ்வொரு கிலோ சாம்பிள், அதே முதலாளி. ஒரு மனுஷனை அப்படி வர காப்பி அடிக்கிறது, அப்படி வர அடிக்கிறது, தொழில ஒரு சேஞ்ச் வேணா உருவந்த கோமணத்தை சாம்பிள் கிட்ட வந்தா சாம்பிள் கேட்கிற ராஸ்கல். சாதாரண மந்திரத்துக்கு வரலடா. 5 வயசுல இருந்து அவன் அடி வாங்கி மிதி வாங்கி கடி வாங்கி ஒவ்வொரு இடத்துலயும் பக்கம் பக்கமா வசனம் பேசி பல பெர்ஃபார்மன்ஸ்களை வெரைட்டியா கொடுத்து வின் பண்ணி வந்திருக்கேன்டா. அப்பேற்பட்ட என்கிட்டயே வந்து ஒரே நாள்ல காப்பி அடிச்சு ஓவர் டேக் பண்ணவா பாக்குற நீ? என் ஒய்ப்பு இருந்தாலும் உன்னை கோமணத்தோட விட்டேன். இல்ல ஏய், நீ வாங்க. ஆமா, நீ அவனை அடிக்கும் போது என்ன ஏன் சேர்த்து அடிச்ச?
உன்னை ஸ்ட்ரைட்டா அடிக்க முடியல, பாவமா வேற இருந்துச்சு. அதான் அவனை நொறுக்குற சாக்குல உன்னை சேர்த்து அடிச்சேன்.
அந்த பயம் இருக்கட்டும். ஆமா, என்ன பிளான்? நன்றி கிட்ட மனிதனை விட நாய்கள் வேறடா.
டே மல்லிகை மாரசாமி, எங்கடா கிளம்பிட்ட?
என்னத்தா சும்மா அப்படியே பஜார் பக்கம் போய் சரக்கு பர்ச்சேஸ் பண்ண போறேன்.
அட்ஜஸ்ட் பண்ண போறியா?
கரெக்டா கேக்குறா. அட்ஜஸ்ட் பண்ண போகல, பர்ச்சேஸ் பண்ண போறேன்.
அப்படியா? போறதான் போற, இந்த நாய உசுன்னு பத்திட்டு போ.
அவ்வளவுதானே, பத்தி விட்டா போகுது.
கன்றாவிய உன்னியமாக அடிச்சிருச்சு.
ஒன்னையுமாவா? அப்ப இதுக்கு முன்னால எத்தனை பேரை கடிச்சிருக்கு?
இந்த மாசம் பூரா 30 பேரை கடிச்சு தொலைஞ்சிருச்சு இந்த மூடாவி.
30 பேரையா? அடி சிரிக்கி மக சிரிக்கி, 30 பேரை கடிச்சு தெரிஞ்சு மறுபடியும் என்னை சூன்னு சொல்ல சொன்ன.
ஏன் கருப்பா இருக்கிறத கடிக்காதுன்னு நினைச்சு சொன்னேன்.
கருப்பா இருக்கவன கடிக்காதா? அதையும் சொன்ன. அடி சிரிக்கி மக கிறுக்கி, நாய்க்கு கரிதாண்டி முக்கியம், கருப்பு சோப்பா முக்கியம். பீத்திர சிரிக்கி, உன் பொழுதுபோக்கு நான் தான் கிடைச்சனா? உன்னை இப்ப கேட்க முடியும் என்ன?
வள வளன்னு பேசாதடா. அந்த முக்குல மொட்டை மொட்டை டாக்டர் இருக்கா, அவங்கிட்ட போய் இடுப்ப சுத்தி 20 ஊசி போட்டுக்கோ. இல்லைன்னா விஷம் தலைக்கேறி வெறி புடிச்சு தெருவுல போற வாரம் கடிச்சு குதிரை போற போடா.
போற வரணும்ல கடிப்பனா? அடி பாவி மாவளே, நீ பார்த்த வேலை.
அடாடா போறது போற அந்த நாய இன்னொருக்கா சூன்னு சொல்லிட்டு போ.
மறுபடியும் நானே வா. அடி கெட்டண்ணம் புடிச்சவனே, உனக்கு என்ன இருமா அப்படி? உள்ள ஓடிட்டியா? ஏய் கிளவி, நான் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்து வந்து அந்த குழவிய போட்டு உன்னை கொல்லல. ஆஹா, அடுத்த ரவுண்டு கலாட்டாயிருச்சே. அதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு கிளம்பிடா மாடசாமி. உம்மா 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 உம்மா. ஆத்தடி எத்த தண்டி. ஏயா ஊசி கொண்டு கடப்பால கணேசன் கொடுத்துருக்கேன், பாடி தாங்குமா? அட குரங்கு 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 பிறந்த குரங்கு, நீ குத்துற ஊசி கோட்டை தாண்டி மறுபக்கம் வந்துருச்சியா? இந்த மாதிரி 20 ஊசிக்கு 10 ஊசி போட்ட இல்ல, இதோட ஆளை விட்டியா நான் ஓடிடுறேன்.
முடியாது, இன்னும் 10 ஊசி போடணும்.
யோ, நாய் கடிச்சா தொப்புளை சுத்தி 16 ஊசி, இடுப்பை சுத்தி 20 ஊசி எல்லாம் பழைய ட்ரீட் பண்ணியா? அதை ஏன் இன்னும் மைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்க?
அப்படியா? உங்க அம்மா பலுசு, உங்க அப்பா பலுசு, உங்க பொண்டாட்டி பலுசு, எங்க பசங்களும் பலுசு, நீயே பலுசு, எல்லாரும் க்ளோஸ் பண்ணலாமா?
எல்லாரையும் க்ளோஸ் பண்றியா? யோ, பழைய ட்ரீட்மெண்ட க்ளோஸ் பண்ணியான்னா என் ஃபேமிலியை க்ளோஸ் பண்றேன்ற. ஐயா,
ஏய் இங்க பாரு, வேலை செய்யும் போது டிஸ்டர்ப் பண்ணுச்சுன்னா மூளை குழம்பி விஷமூசி எழுத்தி குத்தி கொண்டுடுவேன்.
விஷ ஊசி ஏத்துவியா? டேய், உன்னை பார்த்தா எனக்கு ஒரிஜினல் டாக்டர் மாதிரியே தெரியலடா, ஏதோ எம்ஏ மப்டியில வந்த மாதிரியே தெரியுது. இவனுக்கு நாய் எவ்வளவோ தேவல போல் இருக்கு.
டேய் டாக்டர், மாட்டு சிறுமலா வாடா வெளிய.
ஐயோ, பேசாம எங்க இரு, வெளியில வராதே.
யாரி
மூச்சு
இந்த குரல்? அந்த கிழவியோட குரல் மாதிரில இருக்கு. போய் பாப்போம்.
சத்தம் போடாத,
ஏண்டா நானா வந்து கேட்டதா கமிஷன் கொடுப்பியா?
கத்தாத கத்தாத, மெதுவா.
ஐயா கொடுத்துக்க மாட்டியா?
அதே கிழவி இவன் எங்க இங்க? இவன் கிட்ட
30 பேரை நாய் கடிச்சு அனுப்பியிருக்கிறான்.
போ.
22 பேருக்கு தான் கமிஷன் கொடுத்துருக்கிறேன். மீதி 8 பேருக்கு எப்ப தர போற?
கமிஷனா?
என்ன சொல்றா?
இப்ப கூட மாடசாமின்னு ஒருத்தன் அனுப்பி 20 ஊசி ஓட்டன்னு அதுக்கு எங்க கமிஷனு?
அடி பாவி மவளே, அது ஓனாயா? என்னை கவட்டியில கடிக்க விட்டது வியாபாரமா?
சூன்னு சொன்னா டைமிங்கில் கிடைக்கிற நாய சோம்பேறியாக்கி இருப்பாள் தெரியுதே. அதுக்கு நான் கறி வாங்கி போட வேண்டாம், காசு இல்லையா? இத பாரு, ஒழுங்கா பணம் தரல நம்ம வியாபாரத்துல விரிசல் வந்துடும்.
விரிசலா? அடியே கிளவி, ஏய் ஓடாத ஓடாத, ஓடின கொண்டு விடு உங்களை.
காசு இல்லையா?
டேய், உன் முட்டையும் ஊசியும் பார்க்கும் போதே நான் நினைச்சேன்டா உனக்கு இன்னைக்கு அறுவை சிகிச்சை என் கையில தாண்டி. ஏய் கிளவி, அவன் நாயை காவலுக்கு வச்சு தாண்டி பாத்திருக்கேன். நீ ஒவ்வொருத்தனையும் கடிக்க விட்டு சம்பாதிக்கிற பத்தியா? என்ன மூலடி உனக்கு? அடி சண்டால பாதகத்தி, சிவனேன்னு ரோட்ல போய்க்கிருந்தவன சூன்னு ஒரு வார்த்தையை சொல்ல வச்சு நாயை விட்டு குதிரை விட்டியே. அக்குன்னு கவட்டில கவன நாய் காலிஞ்சு மேல கவிந்தா என் வாழ்க்கையே பிளாட் ஆயிருக்கும்படி. மரியாதையா கமிஷன்ல பாதி எனக்கு கொடுத்துருக்க. ஆகா, நேக்க உள்ள பழம் பார்த்தா ஆள் நிக்கிறானே, பயங்கரமா பசிக்குதாடா, கையில வேற காசு இல்லையே. இப்ப எப்படி சாப்பிடுறது? கரெக்ட், உள்ள இருக்க சாப்பாட்டுல ஒவ்வொன்னையும் ஒரு சாம்பில வாங்கி அதை 3 பர்சல் ஆக்கி ஒன்ன சாப்பிட்டு ரெண்டையும் பொண்டாட்டி கொண்டு கொடுத்துட வேண்டியதான். துணிஞ்சு இறங்கடா மாடசாமி.
அடம் பிடிக்காம வா சொல்றேன்ல, வா உள்ள வான்னு சொல்றேன்ல, வான்னு சொல்றேன்ல.
ஏமா ஏமா ஏமா, ஏன் இந்த குழந்தைய போட்டு டார்ச்சர் பண்றீங்க? என்ன விஷயம்?
அடம் பிடிக்கிறா.
ஷாப்பிங்க்கு வந்தோம் சார். சாப்பிட்டு போலான்னு ஹோட்டலுக்கு வந்தா வரமாட்டேன்னு அடம் பிடிக்கிறா சார். உள்ள வர மாட்டேங்கிறா. நீங்க கொஞ்சம் சொல்லுங்க சார், அவளை சாப்பிட சொல்லி கொஞ்சம் பயமுறுத்துங்க சார்.
இப்ப இவளை பயமுறுத்தி சாப்பிட வைக்கணும், அவ்வளவுதானே? சரி, இவளை சாப்பிட வச்சா எனக்கு நீங்க என்ன கைமாறி செய்வீங்க?
சரி, உங்களுக்கு ஒரு சாப்பாடு வாங்கி தரேன் சார்.
சாப்பாடா? ஐயோ, நான் நினைச்சேன் சொல்லிட்டு எப்படி பட்டியுமா?
சரி, எப்படியாவது அவளை சாப்பிட வச்சிருங்க.
ஆனா அதை பத்தி கவலைப்படாதீங்க. உள்ள போய் இந்த பிள்ளை என் கூட தனியா உட்கார வச்சு சாப்பிட வச்சு அனுப்பலைன்னா என் பேரை மாத்திக்கங்க. இப்ப பாருங்க என் திறமைய. ஏன் அழுகுற? ஏன் அழுகுற? யார் தெரியுமில? குரங்கு, குதறி இப்படி குதறி.
குரங்குதான் பேசாதில்ல.
நான் பேசுற குரங்கு அப்படியே கடிச்சு பராண்டி வரண்டி விட்டுரு. ஆமா, மரியாதையா போய் சாப்பிடுவோம். போகல போ, பாக்குறத பாரு, பாக்குற பிச்சு பிடிய வச்சு போ.
வா.
அட போதுமா, வேமா போங்க, சாப்பாடு திந்துற போதும். ஆமா, சாப்பிட என்ன வேணும் உனக்கு? அங்க என்ன பார்வை, இங்க பதில் சொல்லு.
ஃபேமிலி தோசை வேணும்.
ஃபேமிலி தோசை வாய். இந்த பாப்பாவுக்கு ஒரு ஃபேமிலி Dosa கொண்டா.
Yes sir. Okay sir.
எனக்கு
உங்களுக்கு?
தள்ளி வையா தூக்குது. அதாவது 20 ஊத்தப்பம், 40 ஆனியன் தோசை, ஒரு 36 பொங்கல், ஒரு 20 இட்லி. அப்படி பல்கா பார்சலை கட்டி கொண்டு வா. வீட்டுக்கு கொண்டு போய் நானும் என் பொண்டாட்டியும் ஒரு மூலையில உட்காந்து கட்டு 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 கட்டி குளிக்கிறோம். ஓகே, வாங்குற இடத்துல உன்னை மாதிரி ஆளை வச்சுக்கிட்டு சாப்பிட்டா வயிறு வலிக்கும்டா.
ஏன் சார் இங்கேயே சாப்பிடலாமே சார்?
சொல்றதை மட்டும் கேட்டா போண்டாக்கு வந்து பொச கட்டப்பல. அட என்ன திடீர்னு பாப்பா போலீஸ் ஆகி உட்கார்ந்துருக்கு?
ஏய், என்ன பார்த்தா பாப்பா மாதிரியே தெரியுது உனக்கு?
இல்லங்க, இங்க ஏற்கனவே.
ஒரு யூனிஃபார்ம் போட்டுக்கிற போலீஸ் ஆபீசரை பார்த்து எவ்வளவு தைரியம் தான் உம்மா கொடுப்படா நீ?
ஐயோ உம்மா நான் உங்களுக்கு கொடுக்கலங்க, அந்த பாப்பா கொடுத்தங்க.
பொய்யா சொல்ற நீ?
போதும்மா.
போதும். இந்த பார், ஹோட்டலுங்கிறதுனால தான் உன்னை உயிரோட விடுறேன். வெளியே வாடா, நீ தின்னதெல்லாம் நான் வெளில எடுக்கிறேன்.
வெளியே வேறயா?
சாப்பிடலான்னு வந்தேன், மூடே அவுட் ஆயிடுச்சு. ஐயோ ஐயோ, எல்லாம் என் தலை எழுத்து.
ஆத்தி ரூட்டு வேற பக்கம் போயிருச்சே.
ஹலோ, உன் வீட்டு புள்ளைய நீ அடிச்சுக்க உதச்சிக்க கண்டிச்சுக்க, ஆனா ஊரா வீட்டு புள்ளைய மிரட்டுன இதுதான் உனக்கு கதி. ஜாக்கிரதை.
பைசா இல்லாம சாப்பிட வந்ததுக்கு இவ்வளவு பெரிய பனிஷ்மெண்டா? அரை முட்டை அரிசியாக்க அனுப்பிச்சு விட்டுருங்க, அனுப்பிச்சு விட்டுருங்க.
என்னங்க இங்க வாங்க.
என்னம்மா?
ரெண்டு தடவை உங்களை தேடி போலீஸ் வந்துட்டு போச்சு.
போலீஸா? என்னை தேடி இருக்கு போலீஸ் வருது?
யாருக்கு தெரியும், அந்த சாம்பிள் மேட்டர் லீக் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஐயோ, அது லீக் ஆனா நான் வெளியே தலை காட்டவே முடியாது.
எதுக்கு தலை காட்டுறீங்க? சாம்பிள்ங்கிற பேர்ல ஃப்ராட் தனம் பண்ணதெல்லாம் போதும். பேசாம கடைக்குள்ள உட்கார்ந்து மூடிக்கிட்டு வியாபாரத்தை பாருங்க.
மூடிக்கிட்டு எப்படி வியாபாரம் பார்க்க முடியும்?
இதுக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல. இருந்த ஒரு பையனும் ஓடி போயிட்டான். உள்ள போய் வேலையை பாருங்க.
ஏய், யாருமே நீங்க மாடசாமி?
நீங்களா?
ஓ, நீயா? நீதானே அன்னைக்கு எனக்கு உம்மா கொடுத்தவன்?
ஐயோ, அது உங்களுக்கு கொடுத்த உம்மா இல்லங்க, குழந்தை கொடுத்த உம்மா. உங்களுக்கு நினைச்சு நினைச்சு ஏன் ஃபீல் பண்றீங்க?
ஃபீல் பண்றடா, அப்படியே விட்டானா தெரியும். ஆமா, மெட்ராஸ்ல பிச்சை எடுக்கிற பிச்சைக்கார பசங்களெல்லாம் கடைக்கு வேலைக்கு சேர்த்து விட்டு அவங்க மொத மாச சம்பளத்தை நீ பிச்சை எடுக்கிறியாமே?
முழு சம்பளத்தையும் வாங்குறது இல்ல, முக்கால் சம்பளத்தை தாமா வாங்கி.
வெக்கமா இல்ல உனக்கு?
அது போய் ரொம்ப நாளா சின்னமா இருக்கும்.
சரி, இப்ப ரீசெண்டா அந்த மூணு பசங்கள அவங்க பேர் என்னப்பா?
சரவண, நெத்திலி, சொதப்பல்.
அந்த மூணு பசங்களை நீ தானே வேலைக்கு சேர்த்த?
ஆமா, நான் தான் சேர்த்தேன்.
அதுல ஒருத்தன் பவானியோட பொண்ணை இழுத்துக்கிட்டு ஓடி போயிட்டானா.
ஐயோ, பவானி பொண்ணை கூட்டிட்டு ஓடிட்டானா? என்னடி நான் உன்னைய கூட்டி வந்த மாதிரி இருக்கு.
இதெல்லாம் தேவையா?
என்ன ரொமான்ஸ்?
சும்மா ஒரு சின்ன டுமான் சும்மா.
இப்போ அந்த மூணு பசங்களோட பேரு, டீடைலு, ஊரு, சொந்தம் பந்தம் எல்லா விவரமும் எனக்கு இப்ப வந்து ஆகணும்.
அப்படியா?